Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது, தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த வசனத்தில் இப்படியாக குறிப்பிட்டிருக்கிறார், தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது என்று. இங்கே யார் அறியப்படுவது, யாரை குறித்து இந்த இடத்தில் சொல்லுகிறார் என்றால் புறஜாதிகளை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே வெளிப்படுத்துகிறார். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது, தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. புறஜாதிகள், தேவனை அறியாத பிள்ளைகள், ஆண்டவரே யார் என்று தெரியாத அந்நிய தெய்வங்களை விக்கிரங்களை வழிபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, அப்ப யார் வெளிப்படுத்தியிருக்கிறார்? ஒருத்தங்க எப்படி அறிந்து கொள்றாங்க? மற்றவங்க சொல்லாம எப்படி அவங்க அறிந்து கொள்வார்கள்? பாருங்க, அதுலேயே கண்டினியூஷனை பார்த்தா தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அல்லேலூயா. தேவனே தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னா தேவ பிள்ளைகள், தேவனை அறிந்த பிள்ளைகள் அநேகர் சொல்லுகிற சுவிசேஷத்தின் மூலம் அந்த அவங்களுடைய வாழ்க்கையிலே, அதாவது புறஜாதிகள் ஏதாவது ஒரு விதத்திலே, எந்த விதத்திலாவது சத்தியம் அவர்களுக்கு அறிவிக்கப்படும். பாருங்க, அது வந்து தேவ பிள்ளைகள் சுவிசேஷமாக புற மிஷினரிகளாக அவர்கள் சுவிசேஷமாக சொல்லும்போது அதை பற்றி அவங்க அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. சொப்பனத்தின் மூலம் அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. பாடல்கள் மூலம், கிறிஸ்தவ பாடல்கள் மூலம் எத்தனையோ இருதயங்கள் தொடப்பட்டிருக்கிறது. இன்னும் சுவிசேஷ மீட்டிங், நற்செய்தி கூட்டங்கள் நடைபெற்ற இடத்துல அந்த சத்திய வசனங்கள், வார்த்தைகள் அந்த ஸ்பீக்கர் சவுண்டு மூலமாக, பேசுகிற சவுண்டு மூலமாக கேட்டு தொடப்படுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இன்னும் பரம தரிசனம் கொடுத்து கூட ஆண்டவர் தன்னையே வெளிப்படுத்தியிருக்கிறார். பாருங்க, இந்த மாதிரி தேவ பிள்ளைகள் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டாலும் அது யா யாருடைய உந்துதல்னாலே எப்படி என்று பார்த்தால் தேவன் தேவன் அவர்களுக்கு உள்ளத்தில் ஏவுதலை கொடுத்து இந்த தேவ இந்த பிள்ளைக்கு என் நாமத்தை அறிவி என்று ஒரு இருதயத்தில் ஒரு ஒரு தாக்கத்தை கொடுத்தனால்தான் அவர்களால் சுவிசேஷம் அறிவிக்க முடிகிறது. அப்ப தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். புறஜாதிகளாகிய ஒவ்வொருவரும் தேவனை எப்படி சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்கள், எப்படி ஆண்டவர் அறிந்து கொள்கிறார்கள் என்றால் இப்படித்தான். எந்த விதத்திலாவது தேவன் மனிதர்களை கொண்டே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், சத்தியம் அறிவிக்கப்பட வேண்டும், ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், ரட்சிப்புக்குள்ளே வர வேண்டும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் வேறு பிரித்து எடுக்கிறார். அத்தினத்தின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் ஏற்ற நேரத்திலே ஏற்ற சமயத்திலே இந்த ஆத்துமா எனக்காக இந்த ஆத்துமா எழும்பி பிரகாசிக்கும் என்று தேவனுக்கு நன்றாக தெரியும்.
பாருங்க, தேவ சித்தத்தின்படி நாம் நடக்கும்போது, தேவ சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கும்போது, தேவனை அறிந்த பிள்ளைகள் உண்மையாய் ஆண்டவர் சொன்ன கற்பனைகள் கட்டளையின்படி நடக்கும்போது அவர்களை எடுத்து ஆண்டவர் பயன்படுத்த வல்லவராயிருக்கிறார். அப்ப தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் என்றால் இந்த புறஜாதிகளுக்கு சத்தியத்தை அறிவிக்க வேண்டும், புறஜாதிகள் கர்த்தருக்குள்ளே வர வேண்டும் என்ற வாஞ்சை, விருப்பம், ஏக்கம், இருதய ம ஆண்டவருடைய இருதயத்தின் துடிப்பை அறிந்த தேவ பிள்ளைகள், தேவனுடைய இருதய துடிப்பை அறிந்தவர்கள் கரெக்டாக தேவனுடைய சித்தத்தின்படி நட நடப்பவர்களாக இருப்பார்கள். அப்படி தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும்போது இந்த புறஜாதி மக்களுக்கு சுவிசேஷம் ப்ராப்பராக போய் அவர்களிண்டில் போய் சேர்கிறது. பாருங்க, தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். இவ்வேளையில் நாம் தேவனுடைய இருதயத்தின் துடிப்பை அறிந்தவர்களாக, இருதய அவர் தேவனுக்கு என்ன விருப்பமோ, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு எது இருதய துடிப்பாக, ஏக்கமாக, வாஞ்சையாக இருக்கிறதோ, அவருடைய இருதயத்தின் ஏக்கம் துடிப்பு நம்முடைய இருதயத்தின் துடிப்பாக மாற வேண்டும். அதற்கு நாம் முழுவதுமாக ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய சித்தம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, என்னுடைய சுய விருப்பம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே, உம்முடைய விருப்பம் என்னுடைய விருப்பம், உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய இருதயத்தின் ஏக்கம், உம்முடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு என்னுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பு, உம்முடைய மகிழ்ச்சி என்னுடைய மகிழ்ச்சி, உம்முடைய சந்தோஷம் என்னுடைய சந்தோஷம், உம்முடைய துக்கம் என்னுடைய துக்கம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் நாமும் ஒன்றாக உணர்வுபூர்வமாகவும் ஆவிக்குரிய ரீதியிலும் நாம் அந்த ஆண்டவருடைய அங்கலாய்ப்பை முழுவதுமாக அறிந்தவர்களாக நாம் நம்மளை நாமே முழுவதுமாக ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கும்போது அப்படிப்பட்ட சுபாவம் உள்ளவர்களாக மாறுவோம். அப்படி சுபாவம் உள்ளவர்களாக மாறும்போது நாமும் புறஜாதிகளை எங்கெங்கெல்லாம் பார்க்கிறோமோ, நம்மளுடைய நம்மளுடைய எல்லா வேலைகளிலும் புறஜாதி மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நம்மளுடைய குடும்பத்திலும் இருக்கிறார்கள், சொந்த பந்தங்களில் இருக்கிறார்கள், உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வேலை ஸ்தலங்களில் இருக்கிறார்கள், அறிமுகம் உள்ளவர்கள், அறிமுகம் இல்லாதவர்கள், ஏற்ற வீடு, பக்கத்து வீடு, காய்கறி விற்கிறாங்க, பால் பாக்கெட் போடுறாங்க, பேப்பர் போடுறாங்க, எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் மளிகைக்காரர்கள், அன்றாடம் அன்றாடம் மீட் பண்ணுற ஒவ்வொருவரும் எத்தனை பேர் எத்தனை பேர் புறஜாதி மக்கள். சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. ஆண்டோட இருதயத்தின் அங்கலாய்ப்பே அதுதான். ஒரு ஆத்துமா கூட கெட்டு போவது அவருடைய சித்தம் அல்ல. ஒவ்வொரு ஆத்துமாவும் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்துக்கு வந்தடைய வேண்டும் என்பதற்காகவே அவருடைய வருகையை அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த புறஜாதி மக்கள், இந்த ஆத்துமாக்கள், இந்த ஆத்துமாக்களுக்காகவும் நீ ரத்தம் சிந்தி மரித்தீர் ஆண்டவரே. அப்பா, உலக மக்களின் எல்லாருடைய அக்கிரமங்கள், மீறுதல்கள், பாவங்களுக்காக உம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீரே. அப்பா, உம்முடைய ரத்தத்துல தானே மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு. அப்பா, கண்கள் இருந்தும் குருடர்களாக, இருதயம் இருந்தும் உணர்வில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, இவர்கள் எல்லாம் மனம் திரும்ப வேண்டுமே, ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அப்பா, ரட்சிப்பின் ஆண்டவர் மகத்துவத்துக்குள் வர வேண்டும் ஆண்டவரே. உலகம் கொடுக்க முடியாத தெய்வீக சமாதானம் உம்மண்டில் வந்தாதானே கிடைக்கும் ஆண்டவரே. நாங்கள் அறிந்து கொண்ட சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. நாளை நாளை பற்றி கவலைப்படாதே என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உண்மை அறிந்த பிள்ளைகள் கவலை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வது போல் ஆண்டவரே, அப்பா இந்த மக்களும் வாழ வேண்டும் ஆண்டவரே.
அப்பா, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய ஏக்கமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இதற்காகவே நான் ஜெபிக்கிறேன், இதற்காகவே சுவிசேஷம் சொல்லுகிறேன் ஆண்டவரே என்று நான் முழுவதுமாக ஆண்டவரில் ஒப்பு கொடுப்போமா? இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்கள் ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடும் இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் இருதயத்தின் அங்கலாய்ப்போடு கதறிக்கொண்டிருக்கிறார். நாம் இவ்வேளையில் முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக நாம் எந்த விதத்திலாவது ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது ஆண்டவர் பற்றி சொல்லுவேன் என்று ஒரு அர்ப்பணிப்போடு நாம் ஜெபம் செய்வோமா? நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்க கர்த்தாவே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வழிநடத்தி வருகிற தேவனே உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் மார்ச் மாதத்தின் பதினாறாம் தேதியை காண கிருபை செய்தீரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, எந்த நோக்கத்திற்காக எங்களை உருவாக்கினீரோ, படைத்தீரோ, வேறு பிரித்தீரோ, அல்லது அழைத்தீரோ, முன்குறித்தீரோ, உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேறட்டும். என் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய இருதயத்தின் ஏக்கம் என்னுடைய இருதயத்தின் ஏக்கமாய் மாறட்டும் ஆண்டவரே. சுவிசேஷம் எல்லா இடத்திலும் விதைக்கப்படணும் ஆண்டவரே. புறஜாதி மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அப்படிப்பட்ட ஆத்தும பாரத்தை எங்களுக்குள்ளே நீர் ஊட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட ஆத்தும பாரத்தை நீர் தருகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, தேவனை குறித்து அறியப்படுவது புறஜாதிகளுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கிறது, தேவனே புறஜாதிகளுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று இந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, புறஜாதி மக்கள் அநேகர் ஆண்டவரே கண்கள் இருந்து குருடர்களாக, இருதயம் இருந்து உணர்வில்லாதவர்களாக, அவர்களுடைய பக்தியெல்லாம் வீணாய் போகிறது ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனாகிய உம்மை இயேசு கிறிஸ்துவே, நீர் மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தீரே. உம்முடைய ரத்தத்துல தான் விடுதலை, மீட்பு, ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவே என்று கூப்பிடும்போது அதிசயம், அந்த நாமம் அதிசயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. மகத்துவமுள்ள நாமம் அப்பா இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தான் பிசாசை துரத்த முடியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தான் விடுதலை, சுகம், ஆரோக்கியம் கிடைக்கும் ஆண்டவரே. அப்பா, இதை அறியாத மக்கள் ஆண்டவரே அப்பா அநேக இடத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறார் ஆண்டவரே. நீரே மெய்யான தேவன் என்பதை கண்டுகொள்ள அப்பா நீர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். புறஜாதிகளுக்கு தேவனே நீர் அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, எங்களை கொண்டு கருவியாக எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்கப்பா. அநேகருக்கு நாங்கள் உங்களுடைய அன்பை எடுத்து சொல்ல எங்கள் உள்ளத்திலே நீர் ஏவுதலை தந்திரே, நன்றி அப்பா. உங்களுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த புதிய நாளைக்கே ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரிகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையின் நாமத்தினாலே கடிந்து துரத்துகிறேன் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய சமூகத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். சமாதானத்தின் தேவன் தெய்வீக சமாதானத்தை தந்து இந்த நாள் முழுவதும் கிருபையாய் பாதுகாக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.